Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நான் வந்து முழு பூண்டு வந்து 3 உரித்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுவும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் இருந்தால் அதுவும் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நான் வந்து 5 தக்காளி எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், மீடியம் சைஸ் தக்காளி வந்து 5 எடுத்திருக்கேன். அதுவும் சேர்த்துட்டு கட் பண்ணாமல் முழுசாக சேர்த்துக்கோங்க. அதுவும் சேர்த்துட்டு சின்ன சைஸு இஞ்சி துண்டு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்கிற பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த டைமில் வந்து நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூட அதுக்கு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறாங்க. இது வந்து நல்லா காரம் உரைக்கும், அதனால் 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு இதை நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா அதே கடாயை வச்சுட்டு மறுபடிக்கும் நம்ம எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இப்போ கடுகு வந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் பொரிஞ்சிருச்சு. 2 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை மிளகாய் சேர்க்கறதுனால அந்த மீனோட கவுச்சி ஸ்மெல்லாம் இருக்காது, அதனால் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாங்க. மிக்சி ஜாரில் ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நான் ஒரு கொய்யாக்காய் சைஸ் அளவுக்கு கருப்பு புளி, பழைய புளிங்க, இதை வந்து ஊற வச்சுருந்தேன். இப்போ இதை வந்து கரைச்சி சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு எப்பயுமே இந்த மாதிரி நல்ல பழைய புளியாக சேர்த்துக்கோங்க. அதாவது நல்ல பழைய கருப்பு புளியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மீன் குழம்பு வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சேர்த்ததுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம கருப்பு புளி சேர்த்துருக்கிறதுனால நம்மளோட குழம்பு வந்து கருப்பாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம கலர் நல்லா கொடுக்கணுன்றதுக்காக நான் 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா கொதிச்சு குழம்பெல்லாம் நல்லா சுண்டி வரணும். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். குழம்பு நல்லா திக்காகி வந்துருச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மீன் வந்து சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா கிழங்கா மீன் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம சேர்த்துருக்கிற மீன்கள் எல்லாத்தையும் குழம்புல வந்து மூழ்கிற அளவுக்கு அப்படி கை வச்சு நம்ம லேசாக அமுத்தி விட்டுக்கலாம். மீனை சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு ஒரு 8 நிமிஷம் வந்து குழம்பை வந்து கொதிக்க வச்சோம்னா போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பரான நம்மளோட மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு முறை கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் மறக்கவே மாட்டீங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks.